சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்ப பக்தர்களுக்கானது. இருமுடி சுமந்து பெருவழி செல்ற பக்தர்கள் கரிவலந்தோட்டை அடுத்து கரிமலை அடிவாரத்தை அடைவாங்க. இந்த மலையில அவங்க ஏறும்போது தான் தங்களோட பிரம்மச்சரிய விரதத்தோட சக்தியை அவங்களால உணரவே முடியும். இதை விட கடினமான மலைன்னு ஒண்ணு இருக்கானே தோணும். அந்த அளவுக்கு ஏற்றத்துல இருக்கும். இந்த மலையில உள்ள மண்ணு கருப்பா இருக்கிறதுக்கான புராண கதையை பத்தி பார்க்கலாம். பஸ்மாசூரன்ற அரக்கன் ஈசனை நினைச்சு கடுமையா தவம் இருந்தான். சிவபெருமானும் சந்தோஷத்துல அவன் முன்னாடி வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. தனக்கு சாகா வரம் வேணும்னு பஸ்மாசுரன் கேட்டான். அந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாது, வேற வரம் கேளுன்னு சிவபெருமான் சொன்னதும், நான் யாரோட தலையில கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆகிடணும் அப்படின்ற வரத்தை கேட்டதும் சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. வரத்தை வாங்கின பஸ்மாசுரன் அதை சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வரம் கொடுத்தவரோட தலையிலேயே கை வைக்க முயற்சி செஞ்சான். சிவபெருமான் அந்த இடத்துல இருந்து நகண்டு ஒரு பூவுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டாரு. பயத்தினால இல்ல, தான் கொடுத்த வரம் பொய்யாகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஈசனே அக்னி ஸ்வரூபம். ஈசன் பூவுக்குள்ள மறைஞ்சதுனால உலகமே இருண்டு போயிடுச்சு. ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து விஷ்ணு பகவான் கிட்ட உதவி கேட்கறாங்க. விஷ்ணு பகவானும் மோகினி அவதாரம் எடுத்து பஸ்மாசுரனை அழிக்க கிளம்புனாரு. மோகினியை பார்த்த பஸ்மாசுரன் தன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு கேக்குறான். மோகினியும் எனக்கு சம்மதம், ஆனா ஒரு நிபந்தனை, என் கூட நர்த்தனம் அபிநயம் புரிஞ்சு என்னை வென்று கல்யாணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றா. சூரனும் சம்மதிச்சு நடனத்தை தொடங்கினான். மோகினியும் நாட்டியத்துல பல முத்திரைகளை காண்பிச்சு கடைசியில தன்னோட தலையில கைய வச்சா. சூரனும் தன்னில மறந்து தன்னோட தலையில கைய வச்சு சாம்பலாகிட்டான். சிவபெருமானும் பூவுல இருந்து வெளியே வந்துட்டாரு. ஈசன் குடிகொண்டதுனால அந்த புஷ்பம் நாகலிங்க பூ அப்படின்ற பேர்ல அழைக்கப்படுது. பஸ்மாசுரன் எரிஞ்சு சாம்பலானதுனால இந்த மலையில இருக்கிற மண்ணு கருப்பா இருக்கு. இந்த மலைய கருமலைன்னு சொல்லி கரிமலைன்னு மாற்றமாயிடுச்சு. கரினா தமிழ்ல யானைன்னு பொருள். காட்டு யானைகள் இருக்கிற கடினமான மலைப்பகுதின்னு சொல்றாங்க. மலையோட உச்சியில கரிமலைநாதர்ன்ற மூர்த்தியோட சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்க தண்ணீர் சுனை இருக்கு. நீரும் சுவையானதா இருக்கும். இத ஐயப்பன் தன்னோட அம்புனால உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. கரிமலையில நடக்கும்போது கவனமா நடக்கணும். ஒற்றையடி பாதை தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும். ஒரு பக்கம் அதல பாதாளம், மறுபக்கம் உரசுற பாறைகள்ன்றதுனால கவனமா ஏறணும். ஏற்றம் இருக்கிற அளவுக்கு இறக்கமும் பக்தர்களை சிரமப்படுத்தும். கால்கள் பின்னி தடுமாறும். ஆனாலும் ஐயப்பனோட கருணையினால இந்த இடத்த நம்மளால கடக்க முடியும். கரிமலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்துல இருக்கிற கணபதி கல்லை வணங்கணும். கரிமலையோட தேவதை பகவதி. அதனால அடிவாரத்திலேயே வன மகாகாளி இருக்கிறதாவும் சொல்றாங்க. காளி கரிமலை பகவதியா கூறப்படுது. நெடுங்குத்தா நிற்கிற கரிமலை ஏழு அடுக்குகளை கொண்டிருக்கு. பக்தர்களோட விரத பலத்தையும் பிரம்மச்சரிய பலத்தையும் சோதிக்கிற இடம் கரிமலைன்னு நம்பப்படுது. இது சத்திய பீடம் அப்படின்றதுனால அனாவசியமான பேச்சு, சண்டை சச்சரவு இதெல்லாம் அடியோடு தவிர்த்துடணும். கரிமலை உச்சியில வச்சு சொல்ற ஒவ்வொரு சொல்லும் சத்திய வாக்கு. இன்னும் ஐயப்பனை பத்தி தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.